அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸில் நிறைய சட்டங்கள் மாறிக்கொண்டிருக்குது. நிறைய சட்டத்திட்டங்களில் வந்து பிரான்ஸில் காசுகள், அதாவது அரசாங்கத்தினுடைய உதவித்தொகைகளில் வந்து கை வைக்கிறார்கள். இது பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் அரசாங்கத்தை ஏமாற்றி அரசாங்கத்தின் வருமானத்தில் சொத்துக்கள் சேர்த்திருந்தா அந்த சொத்துக்களை அரசாங்கம் உங்களிடமிருந்து பிடுங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கு. அது எப்படி, என்ன சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணுங்க, வீடியோ பார்க்க தேவையில்ல. தெரியாதவங்க வீடியோ பாருங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் அரசாங்கத்தின் காசுகளை சொத்து சேர்த்திருப்பாங்க, வட்டி பணம் கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் ஏதாவது அனு அனுபவப்பட்டிருப்பீங்க, அல்ல உங்களோட மன நோக்குற மாதிரி யாராவது பேசியிருப்பாங்க. அது பற்றி கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க. ஃப்ரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்எஸ்ஆ இருக்கலாம், அல்ல சோமாஸாக இருக்கலாம், அல்லது வந்து அலகேசன் ஃபேமிலி காசாக இருக்கலாம். இதுகள் எல்லாம் வந்து இப்போ கை வைப்பதற்கு வந்து பிரான்சினுடைய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது. எதிர்வருகின்ற மாதம் அக்டோபர் மாதம் முதலாள் முதலாம் தேதியிலிருந்து அலகேசம் ஃபேமிலியிலேருந்து நீங்கள் காசு எடுப்பவர்களாக இருந்தால், அளவுக்கு அதிகமான காசு எடுப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கான செலவுகள் எவ்வளவு, உண்மையில் உங்களுக்கு கஷ்டமா, உங்களுடைய வீட்டில் பிரச்சனையா, இது சம்பந்தமாக ஆராய்ந்து அதுக்கப்புறமா தான் உங்களுடைய அலகேசன் ஃபேமிலி காசுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எதிர்வருகின்ற மாதம் அக்டோபர் மாதம் முதலாம் இந்த முதலாம் தேதியிலிருந்து இந்த விஷயங்கள் நடைமுறைக்கு வருவதாகவும் உங்களுடைய வீடுகளில் வந்து பரிசோதனைக்கு அலகேசன் ஃபேமிலிக்காரர் வந்து வருவ வரப்போவதாகவும் செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிறது. இது உடனே வாய்ப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வாய்ப்பில்லை. ஆனால் சட்டங்கள் வருகிறது. என்னன்னு சொன்னால் நாட்டில் வந்து பொருளாதார பிரச்சனை, அரசாங்கத்தினுடைய காசுகளை எடுத்துக்கொண்டு நிறைய பேர் பிளாக்கில் உழைச்சி கொண்டு அரசாங்கத்தை டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறாங்க. அலகேசன் ஃபேமிலி காசு எடுக்கிறது மட்டும் இல்லை, அலகேசன் ஃபேமிலியில் முழு உதவித்தொகைகள், அது வந்து மருத்துவமாக இருக்கலாம், அல்லது வந்து வீட்டினுடைய காசுல இருக்கலாம், பிள்ளைகளுடைய காசுல இருக்கலாம், பிள்ளைகளுடைய பள்ளிக்கூட செலவு காசுல இருக்கலாம். இவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அலகேசன் ஃபேமிலி காசுல எடுக்கிறது, வெளியில் வந்து பிளாக்கில் வந்து வேலை செய்வது, அல்லது வந்து அஞ்சூறுரூவா நானூறுரூவாக்கு பேசிட்டை போட்டு வைக்கிறது. அதாவது கொண்ட்ரோல் வந்தோன்னு சொன்னால் அதை காட்டுவதற்காக பேசிட்டு ஒன்றை போட்டு வச்சுருப்பாங்க முதலாளிமார். அவர்களோட கழிச்சு பேசி அடிமட்ட சம்பளத்துக்கு வேலை செய்வது போல காட்டிக்கொண்டு அலகேசன் ஃபேமிலி காசு அங்கால பிளாக்கில் காசு எடுத்துக்கொண்டு ஆடம்பர வாழ்க்கைகள் அவர்கள் அலகேசன் ஃபேமிலியிலிருந்து வருபவர்கள் வீட்டில் வந்து பார்க்கின்ற போது இந்த விஷயங்கள் அவர்கள் கட்டாயம் கண்டுபிடிப்பார்கள். இது அக்டோபர் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதோட இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் சொல்ல வந்த விஷயத்தை போகலாம். இந்த நவிக் வாகனம் ஓடுகின்ற சாரதிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவிகேஷன் அடித்து ஓடுவீங்க. அதாவது வந்து ஃபோனில் எல்லாருமே வாய்ஸ்ன்னு சொல்லி டபிள்யூஎஸ்டி அந்த ஆப்ஸில் தான் வந்து வாகனம் ஓடுவீங்க. எதிர்வருகின்ற மாதத்துலேருந்து அந்த வாகனத்தினுடைய ஆப்ஸை பயன்படுத்தி வாகனம் ஓட முடியாது. அப்படி நீங்கள் வாகனத்தினுடைய ஆப்ஸை பயன்படுத்தி வாகனம் ஓடுகின்ற பட்சத்தில் உங்களுக்கான தண்ட பணமும் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் இன்னும் வரல. வந்தால் நான் இது சம்பந்தமாக வடிவாக பார்த்துட்டு நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் அப்படி வந்து இல்லை போலீஸ்கார மறைச்சு நீங்கள் நவிகேஷன் பாவிச்சு நீங்கள் வாகனம் ஓடுறீங்க, உங்களோட மொபைலில் வந்து நவிகேஷன் பாவிச்சு ஓடுறீங்க அப்படின்டா அது வந்து பிரச்சனைக்குரிய குற்றமாகும். ஆனால் இன்னொருத்தர் சொன்ன இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது, நீங்கள் மொபைலில் வந்து அதை வந்து மொபைல் ஸ்டாண்டில் வந்து கொழுவி கொண்டு பாவிக்கக்கூடாது, நீங்கள் ஃபோ காரண்ட ஸ்க்ரீனில் பாவிச்சா பிரச்சனை இல்லைன்னு ஒரு ஆள் சொல்லப்படுகிறது. இன்னொரு ஆள் சொல்லப்படுறது இல்லை அது இல்லை, மொபைல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த த முன் தபலோது போட்டில் வந்து முட்டிட்டு இருக்கணும், அப்படி முட்டாத பட்சத்தில் வந்து அதுக்கு தண்டனை என்ன. சரி, இது சம்மந்தமாக தெளிவான செய்திகளை நான் பார்த்துட்டு நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் போலீஸார் மறிச்சு அதை செய் கண்ட்ரோல் பண்ணினா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிரான்ஸில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சினுடைய அரசாங்கத்தை ஏமாற்றி ஒன்றில் அலக்கேசங்காசாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு வேறு வருமானங்களை ஈட்டி அதனூடாக சொத்துக்கள் சேர்த்திருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, கடைகள் வாங்கியிருப்பீங்க, அல்லது வந்து உங்களுடைய பேர்களில் வாங்காமல், ஏன்னா இந்த இந்த விஷயம் நீங்கள் வாங்குகின்ற பொழுது இது கவர்மெண்ட் தெரியாமல் வாங்காமல் வேறு யார்ட்டையும் பேர்களில் வாங்கிட்டு அதை வந்து பிள்ளைகளுக்கு வந்து சொத்துக்களாக மாற்றி கொடுத்துருப்பீங்க. இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து இது பிடிபட்டால் அல்லது இந்த சந்தர்ப்பம் இந்த விஷயம் வந்து தெரிய வந்தால், அரசாங்கத்துக்கு தெரிய வந்தால் அந்த சொத்துக்களை நீங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய, திருப்பி அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. இது சம்பந்தமான ஊடக செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி வெளியாகி இருக்கிறது. இதை இதில் உண்மையாக என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த செய்தியை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பிரான்சினுடைய சட்டத்தின்படி சில சமூக உதவிகள் முற்பணமாக கருதப்படுகின்றன உங்களுக்கு. அதாவது உங்களுடைய குடும்பத்தினுடைய செலவுகளுக்கு உதவி பெற்றவர்களாக இருக்கிறார்கள், உதவி பெறுபவர்களாக இருக்கிறார். அப்படி உதவிகள் பெறுபவர்கள் நிறைய சொத்துக்களை வேண்டிவிட்டு, வீடு, கடை இப்படியான சொத்துக்களை வேண்டிவிட்டு கவுன்சில் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அது சம்பந்தமான தகவல்களை தவறான வழியில் கொடுக்கப்பட்டிருந்தா அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெக்கிபரசியோந்து எத் அப்படின்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் உங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வந்து உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு ஒரு சொத்து தந்திருந்தால் அல்லது நீங்கள் உங்களுடைய பிள்ளைக்கு ஒரு சொத்து கொடுத்திருந்தால் இந்த சொத்துக்களில் வந்து நீங்கள் இறந்ததுக்கு அப்புறமாக உங்களை உங்களோட பிள்ளைகள் வைத்து பார்க்கக்கூடிய அத்தனை தகுதிகள் இருந்தும் உங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் அல்லது வந்து உங்களை பராமரிக்கின்ற இடத்துல விட்டிருந்தா அதனுடைய மொத்த செலவுகளையும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு திருப்பி அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது அநேகமாக நடைபெற ஒரு விஷயமாக இது சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏஎஸ்பிஏ அதாவது வந்து முதியவர்களுக்கான உதவித்தொகையை வந்து பெற்றிருந்தா அதனுடைய லிமிட்டை தாண்டி நீங்கள் எடுத்திருந்தா அந்த லிமிட்டுக்கு மேலே இருந்தால் அந்த அளவு காசுல நீங்கள் சொத்து சேர்த்திருந்தா அந்த சொத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பறிமுதல் செய்யப்படும். அதே மாதிரி பெற்றோர் வந்து சொத்துக்கள் மதிப்பு பெற்றோருடைய சொத்துக்கள் மதிப்பெடுத்து அதனுடைய கடன் போக அது குறிப்பிட்ட ஒரு வரம்பை வந்து மீறி இருக்கின்ற சொத்துக்களாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த சொத்துக்களும் வந்து அரசாங்கம் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிலவரப்படி இந்த வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சமாக இருக்கிறது. உங்களுடைய பெற்றோருடைய சொத்து மதிப்பு இதை விட குறைவாக இருந்தால் அல்லது ஏஎஸ்பி அதாவது உத அரசாங்கத்தின் உதவித்தொகையை நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதனுடைய ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கின்ற பொழுது அந்த பணத்தை வந்து உங்களிடம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியும், வீட்டு பராமரிப்பு தொகையாக இருக்கின்ற மேனேஜர் தி டொமிசல் அதாவது வந்து மாவட்ட கவுன்சிலால் வழங்கப்படும் இந்த பராமரிப்பு தொகையும் வந்து உங்களிடம் வந்து திரும்பி பெறப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த உதவித்தொகைகளை எடுத்தது மட்டும் இல்லாமல் வேறு வேறு என்ன சம என்ன சம்பந்தமான விஷயங்கள் எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னால் வீட்டுக்கான தனிநபர் உதவியும் எடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊனமுற்றவர்களுக்கான ஹேண்டிகேப் ஹெல்ப்பும் வந்து எடுக்க மாட்டாங்க. வேலை ALLOCATIONS சோமாசம் வந்து இதில் வந்து உள்ளுக்குள்ள வராது, இந்த இந்த நிகழ்வுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி அப்படித்தான் தொடர்கிறது. இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொத்துக்கள் வேண்டி நான் ஏற்கனவே சொன்னது போல் பினாமிகள்ன்ற பேர்லாம் வச்சுருப்பீங்க. கவனம், உங்களோட சொத்துக்கள் பிள்ளைகளோட பேர்களில் நீங்கள் எழுதி விட்டு நீங்கள் போயிடுவீங்க. பிள்ளைகள் திருப்பி அந்த சொத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் சில பிள்ளைகள் அதை நம்பி இருந்திருந்தா அல்லது எங்களுடைய அம்மா அப்பாவோட சொத்து எங்களுக்கு இருக்குதானே அப்படின்னு நம்பி இருப்பார்கள். அதுக்கப்புறமாக அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் எங்களுடைய ஆட்கள் இப்படியான வகையில் அன்றில் ஹெச்எல்எம் வீட்டில் இருந்து கொண்டு இன்னொரு வீட்டை வாங்குவாங்க, ஹெச்எல்எம் வீட்டில் இருந்து கடைகளை வாங்குவாங்க, ஹெச்எல்எம் வீட்டில் இருந்து கொண்டு சம்பளத்தை குறைய காட்டிக்கொண்டு அரசாங்கத்தின் வருமானத்தை எடுத்துக்கொண்டு இன்னொரு வீடுகள் வாங்குவாங்க. இப்படியான சட்டங்கள் இப்படியான விஷயங்கள் வருகின்ற போது உண்மையில இது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து உண்மையில எனக்கு கவலை கவலை அளிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இப்படி ஒரு ஒரு உண்மையில கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நாட்டில் முன்னேற முடியாமல் வாழ்க்கையை போராடி கொண்டிருக்கின்ற ஒருவனுக்கு இப்படி அரசாங்கத்தின் உதவிகளை எடுத்து வட்டி காசு கொடுத்து அதில் சொத்து சேர்ப்பவர்கள், அரசாங்கத்தின் உதவித்தொகைகளை எடுத்துக்கொண்டு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்பவர்கள், அரசாங்கத்தின் உதவித்தொகையை எடுத்துக்கொண்டு வெளியில் பந்தா காட்டுவர்கள், இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. நிறைய பேர் நிறைய பேருடைய மனசை நோகடிக்கிற மாதிரி வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிப்பவர்கள். இப்படியானவர்களிடம் வந்து உண்மையில அவர்களுடைய சொத்துக்களை சூறையாடணும், அவர்களுடைய பணத்தை பறிப்பதற்கான வாய்ப்புகளை சட்டங்கள் உருவாக்கணும். உண்மையில என்ன சொன்ன, உண்மையில கஷ்டப்படுறவன் காலையில இருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைப்பவனால இங்கே வாழ முடியலை. ஆனால் ஒரு மூ நாலு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் வேலைக்கு போயிட்டு வருகின்ற ஒரு அரசாங்கத்தினுடைய வீடுகளில் இருப்பவர்கள் அவர்களுடைய காட்டுகின்ற பந்தாக்கள் அப்படின்றது வந்து கவலைக்குரிய விஷயம். நான் அண்மையில் கூட ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், ஒரு நபர் ஒருவரோடு பேசுகின்ற பொழுது அவருடைய வீடு வந்து தொண்ணூற்றி மூன்றாவது டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அவருடைய வீட்டினுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெறுமதியாக இருக்குது. ஆனால் அவர் வீடு கிரெடிட் கட்டுறது வந்து அரசாங்கத்தின் உதவியாக வருகின்ற ஆயிரத்தி எண்ணூறு யூரோக்கு மேற்பட்ட உதவித்தொகையை எடுத்து வீட்டினுடைய கிரெடிட் கட்டி வீடு கிரெடி முடிகின்ற நிலைமையில வந்து இப்போ சொல்லப்படுது. பிள்ளைகள் பதினெட்டு வயசு வருகின்ற போது பிள்ளைகளோட பேர்களில் வந்து இப்போ சொத்துக்களை மாற்றி விட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். இந்த எல்லாத்துக்கும் அவங்களுடைய ஆடம்பர வாட்ட வாழ்க்கை, லக்ஸரி லைஃப், கஷ்டப்பாடு இல்லை. தகப்பனார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் வேலைக்கு போவார். அந்த வேலை முடிஞ்சோடனே வீட்டை வந்துடுவார். ஆனால் வேலை வந்து டிக்ளேர் பண்ணுறது வந்து நானூறு அஞ்சூறுரூவா. அரசாங்கத்தில் உதவித்தொகை இவ்வளவு, அதை விட எக்ஸ்ட்ரா வருமானங்கள் என்னென்ன செய்கிறாங்க தனிப்பட்ட ரீதியாக தெரியாது. இப்படி இருக்கின்ற பொழுது இதை கேட்கின்ற பொழுது உண்மையில் காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி இரவு பன்னெண்டு மணி மட்டும் நித்திர தூங்கி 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 வேலை செய்வோன்ற வாழ்க்கையை இங்கே தடுமாறுகின்ற பொழுது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. உண்மையில அரசாங்கங்கள் சட்டங்கள் கொண்டு வருவது மட்டுமில்லை, இப்படியானவர்களுடைய சொத்துக்கள் உண்மையில வந்து மீள் பரிசோதனை செய்ய வேணும். இந்த ALLOCATION ஃபேமிலியால் வருகின்ற பொழுது ALLOCATION ஃபேமிலி இதுக்கான மீள் பரிசோதனை செய்து அவர்களுடைய சொத்துக்களை வந்து மதிப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்படியானவர்கள் வந்து தண்டனைக்கு போகணும். சொன்னால் நாம கஷ்டப்பட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு கட்ட கட்டுகின்ற டேக்ஸ்லாம் அவர்கள் வாழ்கிறார்கள். அரசாங்கத்தின காசு இல்லை, எங்கட காசு, எங்கட டேக்ஸ். அதே மாதிரி இங்கே இருந்து இந்த வட்டி காசை வாங்கி இந்த ஊரில் கொண்டு போய் சொத்துக்களை குவிக்கின்றவர்கள், சொத்துக்களை வாங்கி குவிப்பவர்கள். ஏற்கனவே இங்கே ஒரு வீடியோ பார்த்து ஒரு சகோதரன் சொன்னார், ஒரு லட்சம் ரூபா காணியை கொண்டு போயிட்டு வெளிநாட்டுக்காரர் வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து வாங்குன்ற பொழுது அங்கே வாழ்வது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் காசு எடுத்து வட்டி கொடுத்து வட்டி காசில் வந்து அங்கே சொத்தை வேண்டுவாங்க. இப்படியானவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து எப்படி இந்த சொத்துக்கள் இங்கே எவ்வளோ இருக்குது, இலங்கையில் எவ்வளோ சொத்துக்கள் மதிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி மதிப்பீடு செஞ்சு இது எப்படி வந்தேன்னு சொல்லி விசாரணைக்கு உட்படுத்தி இவர்களுக்கு மேலே உண்மையில நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பொறாமையில் சொல்லலை, என்ன போல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, வாழ்க்கையை திண மேலே வருவதற்கு திணறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக இந்த வீடியோ. சரி, இது சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு மேலதிக விஷயங்கள் தெரிஞ்சால் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் கிடையாது. நன்றி.